ஸோ வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து திருப்பியும் bangladesh ல சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொழில் முதலாளிகள், அதாவது இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னு சொல்லக்கூடியவங்க, பல கடைகள் நடத்துகிறவங்க, இந்த மாதிரி இருக்கிற பல பேர் பணத்தை முதலீடு செய்து bangladesh ல செய்கிறவங்க எல்லாரும் ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. bangladesh ல வெகு விரைவில், நாட்கள்ல சொல்லியிருக்காங்க, சில நாட்கள்லேயே பஞ்சம் நிலவும் அப்படின்னு, தீவிரமான பஞ்சம் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க குறிப்பா எதை பத்தி எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு வந்து பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன, கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டுள்ளது. bangladesh க்கு குறிப்பா இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு வர வேண்டிய ஆர்டர்லாம் நிறுத்த நின்று போச்சு. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து நிறைய ஆர்டர் வரும், அமெரிக்காலேருந்து வரும், எல்லாமே நின்று இருக்கு. ஏன்னா உற்பத்தியை செய்ய முடியல, உற்பத்தி செய்வதற்கான பவர் இல்லை, தண்ணீர் கிடையாது ஒழுங்கானபடி. ஏன்னா இந்த டீஸ்டா ரிவர், கங்கா, இதனுடைய ட்ரீட்டிஸ் எல்லாமும் ஒரு மாதிரி கிடப்புல போட்டிருக்காங்க. அதை முன்னெடுத்து செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஷேக் ஹசீனா போனதுக்கு அப்புறம் அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸ் இன்னும் மோசமா இருக்கு. உணவு தட்டுப்பாடு தலைவிரிச்சு ஆடுது. இந்தியா ஏதோ போனா போதுன்னு ஒரு இருபத்தோராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் டன் அரிசி கோதுமை எல்லாம் அனுப்புனாங்க, அதெல்லாம் போறல. இதுக்கு நடுவுல என்னன்னா இந்த ரோஹிங்கியா இன்ஃபிளக்ஸ்னு சொல்லக்கூடியது வந்து மியான்மர்ல இருந்து ரக்கைன் ஸ்டேட்ல அரக்கன் ஆர்மியால உள்ள அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கும் அதிகமான அகதிகள் வந்து சிட்டகாங், அதுக்கப்புறம் காக்ஸ் பசார் இந்த இடத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு வேற உணவு தட்டுப்பாடு, ஒரே அடிதடி சண்டை. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல bangladesh இருந்துகிட்டு இருக்கு. தற்காலிக அதிபர் யூனுஸ் வந்து எதை பத்தியுமே கவலைப்படலை. இவங்கெல்லாம் போய் போய் இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அசோசியேஷன்லாம் போய் போய் பார்த்துருக்காங்க, அவரை மீட் பண்ணிருக்காங்க. அவர் சிரிச்சு சிரிச்சு சும்மா அப்படியே மழுப்பிக்கிட்டு ஒண்ணுமே செய்யாம எந்த விதமான சொல்யூஷனும் கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. உற்பத்திகள்லாம் பெருமளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உற்பத்தியே இல்லை, ஆர்டரே இல்லை, உற்பத்தியே இல்லை அப்படின்னும் போது நேச்சுரலா என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, வேலை செய்யறவங்களை வந்து வேலையில இருந்து விடுவிச்சுட்டாங்க. எல்லாம் வீட்டுக்கு போங்கப்பா, வேலைக்கு ஆள் தேவையில்லை அப்படின்னு. Very high rate of retrenchment அப்படின்னு சொல்றாங்க. லே ஆஃப் அப்படிங்கிறாங்க. ஃபேக்டரியை மூடியாச்சு, என்னத்தை வந்து வேலை செய்ய முடியும்? இதனால அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்ப பாருங்க, அதனுடைய அதாவது இந்த செயின் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றக்கூடியது எங்க வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இத்தனைக்கும் வந்து பெரிய எக்கானமிஸ்ட், பேங்கிங் எக்ஸ்பர்ட் இந்த யூனுஸ், முகமது யூனுஸ் தற்காலிக அதிபர் bangladesh ல இருக்கிறவர், நோபல் பிரைஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய அறிவாளின்னு சொல் பாராட்டப்பட்டவர். அவருக்கு இது கூடவா புரியல? தொழிற்கூடங்கள் மூடியாச்சு, ஆர்டர் இல்ல, வியாபாரம் கிடையாது, கடைகள் அடைக்கப்பட்டன, வேலையாட்களுக்கு வேலை இழப்பு. இது எங்க வந்து முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிற்சாலை தொழிற்சாலைகள் எல்லாம் பேங்க்ல போய் கடனை வாங்கியிருப்பாங்க. இப்ப அது ப்ரொடக்ஷன் நின்று போச்சுன்ன உடனே அந்த பணத்தை லோனை திருப்பி கட்ட முடியாது, அந்த கடனை திருப்பி கட்ட முடியாது. அதை நம்பி என்ன பண்ணிருப்பாங்க, கடைகளை வச்சு அவங்க வந்து சரக்கு எடுத்திருப்பாங்க. அதுக்கு எகென்ஸ்டா கரெக்ட் லோன் அகேன்ஸ்ட் ஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரன்னிங் ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக யூஸ் பண்ணக்கூடியது இதெல்லாம். அந்த கடனை இப்ப அவங்க கட்ட முடியாது, ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ். அதே மாதிரி தொழிலாளர்களும் வேலையாட்களும் வாங்கியிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. அவங்க இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா இருக்கிறத வச்சு ஏதோ மேனேஜ் பண்ணலாம்னு பார்த்தா கூட அதுக்கு கூட வழி இல்லாம போயிடுச்சு. மிக மிக பெரிய அளவினால ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல போய் தள்ளப்பட்டிருக்கு. யாரால? முகமது யூனுஸ்னால. தேவையில்லாத வந்து அமெரிக்கானுடைய டீப் ஸ்டேட்டு, சிஐஏ, பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனமான ஐஎஸ்ஐ, சைனா, இவங்களால தூண்டப்பட்டு தகாத செயல்களையும் தவறான முடிவுகளையும், குறிப்பா இந்தியாவுக்கு எதிராக அங்க bangladeshல வாழக்கூடிய மைனாரிட்டிஸ்களுக்கு எதிர்த்தாப்புல நினைச்சு பாருங்க. ஆகஸ்ட்ல இருந்து இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல இருந்து இப்ப மே மாசம் ஒன்பது மாசம் குட்டிச்சோறு ஆக்கிட்டாரு தலைவர். ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. அதுவும் வெளிநாட்டு கைகூலிகளாக இந்த யூனுஸ் மாதிரி ஒருத்தர் வந்துட்டாரு அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள குட்டிச்சோறு தான். பஞ்சம், பசி, பிணி, பட்டினி அந்த இடத்துக்கு கொண்டு வந்து தள்ளிட்டாரு அவரு. இது மாதிரி இப்ப ப்ரொஜெக்டன் ஆயிருக்கு. இதை வந்து த டாக்கா ட்ரிபியூன் அந்த மாதிரி பல பத்திரிகைகள் வந்து ஆமா பஞ்சம் சில நாட்களிலேயே வந்துவிடும் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க. சர்வே எல்லாம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, குல்ஷன் கிளப் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. இந்த குல்ஷன் கிளப்பை பத்தி முஜிபுர் ரஹ்மானுடைய வீடியோல நான் சொல்லியிருக்கேன். அங்க இருந்த ஒரு இந்து கோவிலை முஜிபுர் ரஹ்மான் தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இடிச்சு தள்ளிட்டு தான் இந்த குல்ஷன் கிளப் அங்க கட்டினாரு அப்படின்னு. அப்பேற்பட்ட செக்யூலரிஸ்ட் அந்த முஜிபுர் ரஹ்மான். அவருடைய பத்தி அவரை பத்தி ரெண்டு வீடியோவும் இந்திரா காந்தியை பத்தி ரெண்டு வீடியோவும் போட்டாச்சு. இந்த குல்ஷன் கிளப்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்படி வந்து இந்தியால வந்து federation of Indian chamber of commerce இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா, ஃபிக்கி அப்படின்னு சொல்லுவாங்க, அசோசாம் அப்படின்வாங்க, அசோசியேட்டட் சேம்பர் ஆஃப், இதெல்லாம் இந்த மாதிரி குழுக்கள்லாம் இருக்கும். அதாவது வியாபாரம், தொழில்கள் அவங்க சார்ந்த இதெல்லாம் இந்த குழுக்கள்லாம் இருக்கும். அது மாதிரி bangladeshல வந்து federation of Bangladesh chamber chamber of commerce and industries அவங்க, அதுக்கப்புறம் Bangla textile mills association B T M A, இது மாதிரி பல அசோசியேஷன்கள், B K M E export association, B C I Bangla commerce and industries, அதுக்கப்புறம் ஐசிசி, இந்த மாதிரி பல குழுக்கள் எல்லாமே அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்த குல்ஷன் கிளப்ல ஒரு மீட்டிங் போட்டு ஒரு ரெசல்யூஷன் பண்ணிருக்காங்க. என்ன ரெசல்யூஷன்? முகமது யூனுஸுக்கு கோரிக்கை விட்டுருக்காங்க, ஐயா சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா பஞ்சத்துல நாடு அடிபட்டு காணாம போயிடும். இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. ஆனா ராணுவ தளவாடங்கள், வெடி மருந்துகள், அதுக்கப்புறம் பலவிதமான ரைபிள்ஸ், இந்த மாதிரி ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் சொல்லக்கூடியதெல்லாம் சைனால இருந்து, துருக்கியில இருந்து ட்ரோன்ஸ், அதுக்கப்புறம் கப்பல் கண்டெய்னர் கண்டெய்னர் அமெரிக்கால இருந்து இந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ், அதுக்கெல்லாம் குறவே இல்லை, வந்து குமியுது. மிக மிக மோசமான நிலை. ஆனா இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியா வந்து சொல்லிட்டாங்க, அப்ப எங்க போர்ட்டெல்லாம் நீங்க கல்கட்டா இந்த போர்ட்டெல்லாம் நீங்க ஒன்றும் யூஸ் பண்ண முடியாது, விசாகப்பட்டினம் இதெல்லாம் பண்ண முடியாது, லேண்ட் வழியா வாங்க, ரெண்டே ரெண்டு இடம் திறந்து விடுறோம், அதுவும் நார்த் ஈஸ்ட் கம்ப்ளீட்டா க்ளோஸ்டு, உங்களுக்கு அந்த பக்கமே நீங்க போக முடியாது. நீங்க ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணணும் இம்போர்ட் பண்ணணும்னா ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே நாங்க ரெஸ்ட்ரிக்டடா செய்யறதான அந்த காரிடார் எல்லாத்தையும் மூடிட்டாங்க பேசாம. அது வேற இன்னும் பெரிய அடி. இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாம் வந்து இந்தியா கிட்ட கெஞ்சி கேட்டாங்க, தயவு செஞ்சு எங்களுக்காக திறந்து விடுங்கன்னு. அதெல்லாம் முடியாது, போய் உங்க யூனஸ் கிட்ட கேளு அப்படின்னு. அதை தான் இப்ப யூனஸ் கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவர் ஆனா சளைக்கிற மாதிரி இல்லை, ஏன்னா அவர் தான் வந்து இவர் கையில மாட்டிருக்காங்கல்ல, டீப் ஸ்டேட், அமெரிக்காவின் deep state, C I A, I S I, China, இவங்க கையில மாட்டிட்டு அவரால் வேற எதுவும் செய்ய முடியாது. அவங்க சொல்றதான் செய்யணும். அவருக்கு அவரு மென்டாலிட்டியே அந்த மாதிரி தானே. bangladesh ஐ ஒழிச்சிடணும் தானே இருக்காரு, ஒழிச்சிட்டு அதை அப்படியே தூக்கி பாகிஸ்தான் கையில கொடுத்துடணும், இது வந்து ஈஸ்ட் பாகிஸ்தானா பழையபடி கொண்டு வரணும்னு தானே பாக்குறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நல்லா கவனிங்களேன், பரப்புரை எப்படி எல்லாம் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். காசால பஞ்சம், பசி, பிணி, பட்டினி, அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து அராஜகம் பண்ணுது, உதவி செய்யறதுக்கு கேட்டை திறந்து விட மாட்டேங்கிறாங்க, அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் நிறைய காசா அப்படியே பனி பசியில வாடுறாங்க மக்கள். யாரோட தப்பு? நல்லா கவனிக்கணும். அது ஒரு பாயிண்ட். காசால வந்து அந்த மக்கள் ஹமாஸ அனுமதிச்சிருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. சரி, எதுக்காக இந்த பசி, இதை பத்தி அப்படியே பஞ்சத்துல அடிபட்டுருச்சு, உடனடியா ஹெல்ப் பண்ணணும்ன்றது, எங்க மேல எந்த ஆக்ஷனும் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஷீல்டு மாதிரி தான் இது. இதெல்லாம் வந்து யோஜனையா அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறதும், மக்களை கிளப்பி விடுறது. பசி பசின்னு சொல்லு, ஹமாஸுக்கு நாங்க எதிர்த்துன்னு சொல்லு, எல்லாம் ஒரு தரம் உள்ள வந்துருச்சுன்னா பழையபடி நம்ம அதே நிலைமைக்கு திரும்பி போயிடலாம். பழையபடி என்ன பண்ணுவோம், இஸ்ரேலை தாக்குது அவங்க. நல்லா ஆகிற வரைக்கும் தான், நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் தான். ஒண்ணும் இல்லைங்க, இவங்க பசி பசின்னு சொல்றாங்க. இந்த டெல்லியில வந்து ஒரு bangladesh ல இருந்து இல்லீகலா வந்த ஒரு குடும்பத்தை பிடிச்சிருக்காங்க. அவர் ரோட்டோரத்துல குடிசை போட்டுட்டு படுத்துட்டு இருக்காரு. நீங்க நம்ப மாட்டீங்க, நான் ஏதோ தவறா சொல்றேன், அவங்கள வந்து வேண்டுமென்றே அவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவருக்கு வந்து மூணு ஒய்ஃபுங்களாம், எட்டு குழந்தைங்களாம். அதுல ரெண்டு ஒய்ஃப் வந்து ஒன்பதாவது பத்தாவது குழந்தைக்கு வந்து பிரெக்னண்டா வேற இருக்காங்க, கன்சீவ் ஆயிருக்காங்க. அவர் பைசாவே இல்ல, சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்கிறாரு. ஆனா கையில பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள சாம்சங்கோட போன் வச்சிருக்காரு. யார் பணம் கொடுக்குறாங்க, எங்க இருந்து வருது? எல்லாம் அரசியல்வாதிகள் தான், அவங்க தான் அவங்கள சப்போர்ட் பண்றாங்க. இது ஆச்சுங்களா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி காசால பசி பஞ்சம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அரக்கன் ஆர்மி அந்த ஏரியா, அதாவது ரக்கைன் ஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே பஞ்ச பராரிகளா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லை அப்படி இப்படின்னு. உடனே யூஎன்ஓ வந்து ஒரு அப்பீல் கொடு, திறந்து விடுங்க ஹியூமானிட்டேரியன் காரிடார். இது ரெண்டாவது. இதுக்கு அடுத்ததா எதை பாக்குறோம்னா, இப்ப bangladesh ஏ பஞ்சத்துல அடிபட்டு இருக்கு, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு வரப்போறாங்க. இது எல்லாத்துக்கு பின்னாடியுமே ஒரு டிசைன் மாதிரி இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது, ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி தோணுது எனக்கு. வேண்டுமென்றே இந்த வல்லரசுகளான அமெரிக்கா போன்ற நாடுகளும் சைனா போன்ற நாடுகளும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி உலகத்தினுடைய சிம்பத்தியை கிரியேட் பண்ணி பச்சாதாபத்தை வரவழைச்சு உலக மக்கள் அவங்களுக்கு ஏதாவது பண உதவி, இந்த வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப் எல்லாம் இந்தாங்க நிதி உதவி எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிலைமைக்கு வந்தோடனே அதுக்குள்ள இந்த சைனா, அமெரிக்கா, பாகிஸ்தான் இவங்கெல்லாம் தங்களுடைய காரியத்தையும் சாதிச்சுக்கிட்டு பழைய நிலைமையை அவங்களை கொண்டு வந்து இந்த ரேடிக்கல்ஸ், அதுக்கப்புறம் அடிப்படைவாதிகள் அவங்கள கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சுட்டு இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்படிதான் வியூ பண்றேன். அவ்வளவு ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் வருது, அவ்வளவு பணம் வருது, எல்லாத்துலயும் இந்த மாதிரி தகாத முறையில செலவழிச்சுக்கிட்டு இருக்காங்க, சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சில பேர், அதாவது ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள். இன்னொரு விஷயமா எப்படி பார்க்கலாம்னா, எப்படி வந்து பாகிஸ்தான்ல ஆபரேஷன் சிந்தூர்ல செதஞ்சு அடிச்சு நொறுக்கி செதைய வச்சோமோ அதே மாதிரி இங்க வந்து யூனுஸ் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா பலதை பண்றாரு. அமெரிக்கா உள்ள விட்டுருக்காரு, சைனா உள்ள விட்டுருக்காரு, அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் நான் கையில எடுத்துருவேங்கிறாருன்னா எங்கேயாவது நம்மளும் பாகிஸ்தான் மாதிரி செதஞ்சு போயிடுவோமோன்ற ஒரு பயத்துல கூட இல்ல இல்ல நாங்க பஞ்சத்துல அடிபட்டிருக்கோம்னு ஒரு முன்னெடுப்பா ஒரு தற்காப்பு மாதிரி செஞ்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த நாட்டு மக்கள் தான் நம்பர் ஒன். ஏன்னா அவங்க தான் தகாத ஒரு கேவலமான தலைவரை சூஸ் பண்ணி ஆட்சியில அமர வச்சு தாங்களே கஷ்டப்படுறதுக்கு காரணம் அந்த மக்கள் தான். இதை அந்த மக்கள் தான் உணரணும், அடுத்த நாடுகள் உணர்ந்து. ஆனா என்ன, உலகத்துல வந்து இந்த மாதிரி வேண்டாத தகாத செயல்களெல்லாம் செஞ்சு அடுத்த நாட்டை கெடுத்து கொடுக்கும். வளர்ச்சி, இந்தியாவினுடைய வளர்ச்சியை எப்படி கெடுக்கிறது, எப்படி குட்டிச்சோறாக்குறது, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். இதுதான் முக்கியமான குறிக்கோளா எனக்கு படுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.